Hello friends, welcome back to my channel. So Christopher அகாடமியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூல் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி பேலன்ஸ் ஷெட்யூல்லாம் வந்து நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இந்த வருஷம் study plan அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. ஸோ அதாவது டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லெசன்ஸ், அதாவது ஜிகேயை பொறுத்த வரைக்கும் லெசன்ஸாக கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு வீக்கில் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க ஜிகே வந்து நமக்கு டாபிக் வைஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே டைம் பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக இந்த டாபிக் படிக்கிறோம், ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வருஷம் அவங்களுடைய ஷெட்யூல் பார்த்திங்கன்னா ஃபயராக தான் இருக்குது. ஸோ உண்மையை சொல்ல போனால் ஸோ நான் அவங்களுடைய டெஸ்ட் பேட்சில் தான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இது எதுக்காக காட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து அவங்க எழுதி வச்சுக்க சொன்னாங்க, ஓகேங்களா? ஸோ அதாவது பாலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஎன்எம், எக்கனாமிக், ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க எழுதி வச்சுக்க சொன்னாங்க. ஸோ ஆல்ரெடி நான் எழுதிட்டேன். பட் இருந்தாலும் ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம், கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் பிரிண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் பார்த்திங்கன்னா தமிழ்லாம் அப்படி கொடுத்துருக்காங்கங்க. அதாவது பிரித்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒவ்வொரு டார்கெட்டும் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது உங்களுடைய பிளானை பார்த்தாலே ஸோ இந்த வருஷம் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வருது, ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்குக்கான ஷெட்யூல். ஸோ இந்த ஒரு ஷெட்யூல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் பேலன்ஸ் எல்லாம் அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்க, டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பேட்ச் பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினஞ்சாம் தேதி வந்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிரும், அதாவது கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் வீக்கான ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஷெட்யூலை வச்சு நம்ம வந்து அதாவது இப்போ பேலன்ஸ் உள்ள நாட்களில் வந்து நம்ம வீணடிக்க வேண்டியதில்லை. ஸோ இந்த ஷெட்யூலுக்கான வீடியோஸ் எல்லாம் அவங்க வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க, இனிமேல் லைன் பை லைனாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ஷெட்யூலை வச்சு நம்ம ஒரு பிளான் போட்டு ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ன பண்ணிக்கலாம், இப்போவே வந்து நோட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு நம்ம தயாராகிடலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தமிழ் பார்த்திங்கன்னா ஸோ டார்கெட் ஒன் வந்து நமக்கு ஒரு ஃபைவ் வீக்ஸ் வந்து இந்த டார்கெட் ஒன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்பவே சிம்பிளாக படிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம புக் வைஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவுட் சோர்ஸ் படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் கவர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் அப்படின்னு படித்தா கூட நம்ம ஈஸியாக தமிழை வந்து மு முடிச்சிடலாம். அதே மாதிரி டாப்பிக்கும் என்ன பண்ணிடலாம், நல்லா நம்ம கான்செப்டை புரிஞ்சு படிச்சிடலாம். இப்போ அவுட் சோர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே நமக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு அதுக்காக நம்ம அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியது இல்லை. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக் ஓல்டு புக்கில் உள்ள எல்லா பிரித்தெழுதுகளையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி வச்சிடலாம். அதே மாதிரி புக் வைஸ் உள்ளதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க அவுட் சோர்ஸ் கொடுக்கும்போது நம்ம அதை வந்து சேர்த்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ பாலிட்டியில் இந்த நாலு டாபிக் தான் படிக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு வீடியோஸாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி நோட்ஸ் எடுக்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிவிஷன் அப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம ஜிகேலாம் எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா ஒரு லெசனை வந்து ஃபுல்லாக படிப்போம். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்புனா சிக்ஸ்த்து படிப்போம், டென்த்து படிப்போம், டுவெல்த்து படிப்போம். ஸோ அதனால் ஒரு லெசனை ஃபுல்லாக படிப்போம், அது எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னே தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் இந்த டாபிக் வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது. ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை கொஞ்சம் நல்லா தரவாக படிப்போம். ஸோ அதனால் ஜிகே படிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக நம்ம ஜிகேயும் வந்து என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஷெடியூலில் பாலிட்டி யூனிட் சிக்ஸ் ஐஎன்எம் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸ் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் அவங்க புதுசாகவே வந்து டாபிக் வைஸ் வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எல்லோரும் செப்பரேட்டாக என்ன பண்ணிருங்க, நோட் போட்டுருங்க மேக்ஸுக்கு. ஸோ அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸும் அவங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நமக்கு கிளாஸ் எடுத்துருவாங்க. செப்பரேட்டாக ஒரு நோட் போட்டு மேக்ஸை வந்து என்ன பண்ணுங்கள், நோட் பண்ணிகிட்டே வாங்க. So current affairs, science, so importance மட்டும்தான் நமக்கு சயின்ஸில் வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லா பிடிஎஃப்பும் கொடுத்துருவாங்க, நோட்ஸுக்கான பிடிஎஃப். பட் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணணும்னா நோட்ஸ் எடுத்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நோட்ஸ் எடுத்து தாராளமாக படிச்சுக்கலாம். அது ரிவிஷன் அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல். ஸோ ஃபஸ்ட்டு ஷெடியூலில் என்னென்ன, அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நீங்களாக ஒரு ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதை பொறுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய டார்கெட்டை வந்து என்ன பண்ணுங்கள், ஃபினிஷ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஷெடியூலுக்கான ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத, ஸோ அது ரெடி பண்ணோன்னே நான் எப்படி படிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இப்படி தான் இவங்களுடைய பிளானை வந்து இவங்க கொண்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ தாராளமாக நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளானை ஃபாலோ பண்ணி சூப்பராக படிக்கலாம். ஸோ உங்களுக்கு டைமும் வந்து அந்த ஒரு ஷெடியூலை முடிக்கிறதுக்கான டைமும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஜிகேலாம் லெசன் வைஸ் படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி டாபிக் வைஸ் படிக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்டென்ட் இருக்கும். ஸோ அது படிக்கும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், ஜிகே வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ அதனால் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி பிளான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பிளானை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து கிறிஸ்டோஃபர் அகாடமி பிளானை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ எத்தனை பேர் நீங்கள் கிறிஸ்டோஃபர் அகாடமி பிளானை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொரு நாளும் நான் வந்து எப்படி அந்த பிளானை யூஸ் பண்ணி படிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ இனிமேல் ஒவ்வொரு நாளும் வீடியோஸ் வரும். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.